சோ உங்க வேலையை நீங்க ராஜினாமா பண்றீங்க. மகங்கிற பாசம் கடமைக்கு குறுக்க நிக்குது. மிஸ்ஸஸ் சௌத்ரி, நீங்க ராஜினாமா செய்யறதுனால உங்க கடமையில இருந்து சாமர்த்தியமா தப்பிக்க பாக்குறீங்க.
நோ சார், நான் பொறுப்பை உணர்ந்து அதை நிறைவேற்றத்துக்கு உண்டான நாளையும் குறிச்சிருக்கேன். என்னோட ராஜினாமா தேதி ஏப்ரல் பதிமூணு. அதாவது அருணை நாம தூக்கில போடுறதுக்கு நிச்சயம் பண்ணிருக்கிற அதே நாள்.
சோ இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
அதுக்குள்ள அருணை எப்படியும் தேடி கண்டுபிடிச்சு உங்க முன்னால கொண்டு நிறுத்துறேன் சார்.
சார்,
யாரு?
அமுதாமா இருக்காங்களா?
அம்மா பூஜை அறையில இருக்காங்க, வந்துருவாங்க.
நீங்க?
நான் மிஸ்டர் சங்கரோட பிஏ. உட்காருங்க.
Thank you.
Excuse me madam.
என்ன?
உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
வரேன். வாமா.
வணக்கம்மா.
வணக்கம்மா. பிரசாதம் எடுத்துக்க.
மேடம், பாஸ் பாம்பே போறேன்னு சொன்னாரு. ஏர் டிக்கெட் வாங்கியிருக்கேன், கொடுத்துருங்க.
ஆ ஓகே. சுமங்கலி பூஜை பண்ண பூ எடுத்துக்கமா. நீ யாருன்னு சொல்லலையே.
என் பேர் சாந்தி, ஆனந்தோட தங்கச்சி.
சிங்கப்பூர்ல படிச்சிட்டு இருந்த சாந்தியா?
ஆமா.
உங்க அண்ணன் உன்னை பத்தி அடிக்கடி சொல்லுவாரு. ஆனந்த் ரொம்ப நல்லவரு. இப்ப நினைச்சா கூட கொலை நடுங்குது. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே புரியல.
நான் வந்தது எதுக்குன்னா, எங்க அண்ணனுக்கு காதலி யாராவது இருந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கத்தான்.
காதலியா? காதலுக்கு இதெல்லாம் அவ்வளவு சுலபமா மாட்டிக்கிறவர்ல ஆனந்த். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாரு.
என் அண்ணன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாருன்னு அமுதாவும் சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னே புரியல.
ம்,
அந்த அம்மா பேசினதையும் பழகுனதையும் வச்சு பாக்குறப்போ என் அண்ணன் மேல எவ்வளவு அன்பும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியுது சார்.
இருக்கும். அந்த அன்புல அன்பளிப்பா கொடுத்ததுதாம்மா இந்த செயின்.
நீங்க என்ன சொல்றீங்க சார்?
பாப்பாலால விசாரிச்சேம்மா, அந்த அமுதா சங்கர் தான் இந்த செயினை வாங்கினதாக தெரிய வந்தது.
அப்படின்னா
கொலை நடந்திருக்கிறது அவளுடைய வீட்டுல, கொலை செஞ்சிருக்கிறது அவளுடைய புருஷன். அதனால நிச்சயமா அவளுக்கும் இந்த கொலையில ஏதோ சம்பந்தம் இருந்தே தீரணும்.
மிஸ்ஸஸ் சௌத்ரி, என்ன விஷயமா நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு இது வரைக்கும் என்னால் ஊகிக்க முடியல. வயசாயிருச்சுல்ல.
Just second. இந்த குழந்தைய நினைவு இருக்கா பாருங்க.
என்ன கேள்வி இது? தூக்கு தண்டனை அடைஞ்ச கைதி மாரியோட மகதான இவ. இந்த குழந்தையோட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிக்கிட்டே இருக்கு.
அந்த குழந்தைய சிகிச்சைக்காக அமெரிக்காக்கு அனுப்பணும். அதுக்குண்டான நிதியை திரட்டுறதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். அதுவும் சீக்கிரமா.
புரியலையே.
டாக்டர், மரணத்துடன் போராடி கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் மருத்துவ நிதிக்காக தூக்கு தண்டனை கைதி அருணின் கடைசி நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு விளம்பரம் எல்லா பேப்பர்லயும் நீங்க கொடுக்கணும்.
மிஸ்ஸஸ் சௌத்ரி, அருண்
அவன் தப்பிச்சுட்டானே தானே யோசிக்கிறீங்க? Don't worry, உங்க பத்திரிகை விளம்பரத்தை பார்த்தா அவன் கண்டிப்பா வருவான்.
அதாவது அவனை கைது செய்யறதுக்கு என்ன நீங்க பயன்படுத்துறீங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்.
உண்மையும் அதுதான்.
ஆனா விளம்பரத்தை பார்த்தும் அருண் வரலன்னா உங்க திட்டம் தோல்விதானே?
அவன் வருவான். உங்க விளம்பரத்தை பார்த்தப்புறம் அவன் கண்டிப்பா உங்களை தேடிக்கிட்டு வருவான். அவன் எனக்கு நல்லா தெரியும், குழந்தையிலிருந்து.
ஓ, இப்படி ஒரு வலை விரிச்சு ஒரு தாய் இன்னும் பார்க்காம சொந்த மகனையே தூக்கு கணப்ப துடிக்கிறது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
அவனை என் ஜாமீன்லயே வெளியே கொண்டு போய் அவனுக்கு ஒரு கல்யாணமும் செஞ்சு வச்சதுக்கு என் முகத்திலேயே கரிய தேய்ச்சிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டானே, அது மாத்திரம் நம்பிக்கை துரோகம் இல்லையா டாக்டர்? டாக்டர், எனக்கு என் பிள்ளைங்கிற பாசத்தை விட என் கடமை தான் முக்கியம். அவனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு ஐஜி முன்னால கொண்டு போய் நிறுத்தினாதான் இந்த எஸ்பி லீலா சௌத்ரி தூங்குவா.
அதுக்கப்புறம் அருணுடைய அம்மா லீலா சௌத்ரிக்கு தூக்கம் இருக்குமா?
அத பத்தி நான் கவலைப்படல. இந்த உத்தியோகத்துல சில இழப்புகள் தவிர்க்க முடியாதது. ஆனா இந்த யூனிஃபார்முக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாது.
கடைசியில உங்க போலீஸ் புத்தியை காட்டிட்டீங்களே மிஸ்ஸஸ் சௌத்ரி. எனிவே, நான் இதுக்கு மறுத்துட்டா?
எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க உதவி செய்ய மறுத்தீங்கன்னா அந்த கைதியை ஒளிச்சு வச்சிருக்கிறதே நீங்க தான் உங்க மேலேயே ஒரு கேஸ் ஜோடனை பண்ண வேண்டி வரும்.
மிரட்டுறீங்களா?
ஒரு வகையில அப்படித்தான். லுக் டாக்டர், இதனால நீங்க இழக்க போறது ஒண்ணு இல்ல. இன்ஃபேக்ட் ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்தின புண்ணியமாவது உங்களுக்கு மிஞ்சும்.
பாவ புண்ணியத்தை பத்தி ஒரு ஜெயில் அதிகாரி கிட்ட தான் டாக்டர் தெரிஞ்சுக்கணும். ஆல்ரைட், ஒரு தாய்ங்கிற விதத்துல உங்க மேல நான் பரிதாபப்படுறேன்.
Hello
Hello, S P Missus Leela Chowdhury இருக்காங்களா?
ஸ்பீக்கிங்.
நான் சாந்தி பேசுறேன்.
என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் அதே தான் கேட்க விரும்புறேன்.
எதை சொல்ற?
அருண் எங்க இருக்காருன்னு உங்களுக்கே தெரியாம இருக்கிறப்போ அருணோட கடைசி நிகழ்ச்சின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்களே, அவரை பிடிக்க வலை விரிக்கிறீங்களா?
அது சரி, நீ இப்ப எங்கன்னு பேசுற?
இந்த கேள்விக்கு கூட பதில் சொல்வேன்னு எதிர்பார்க்கறீங்களா?
நீ சொல்லலைன்னா எங்களுக்கு தெரியாம போயிடுமா? அவனை நான் எப்படியும் கண்டுபிடிச்சிருவேன்.
இத சவாலா சொல்றீங்களா இல்ல சாதாரணமா சொல்றீங்களா?
சவாலா தான் ஏத்துக்கிட்டு இருக்கேன். அவனை கண்டுபிடிச்சு எப்படியும் சொன்ன தேதியில தூக்கல போடத்தான் போறேன்.
நெஞ்சில ஈரம் இல்லாம பேசுறீங்களே, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க. பெத்த மகனை தூக்குல போடுறதுக்கு நீங்க காட்டுற துடிப்பு இருக்க அத்த, தாய் பாசத்துக்காக உங்களுக்கு ஒரு சிலையே வைக்கலாம்.
டிபார்ட்மெண்டோட ஆத்திரத்தை அனாவசியமா விலைக்கு வாங்காம உன் புருஷனை கொண்டு வந்து சரண்டர் பண்ணிடு. இல்லைன்னா இந்த காலை உடனடியா ட்ரேஸ் பண்ண சொல்லு, சீக்கிரமா.
ஹலோ ஹலோ, சவால் விட்டீங்க, இப்ப சவடால் விடுறீங்களா? கொள்ளி வைக்க மகன் பிறக்கலேன்னு தவிக்கிற தாய்மார பாத்திருக்கேன், கேட்டிருக்கேன். தம் மகனுக்கே கொள்ளி வைக்க துடிக்கிற தாய இப்பதான் பாக்குறேன். உடுப்புக்கு கொடுக்கிற மரியாதையை கூட உறவுக்கு கொடுக்க மறந்துட்டீங்க.
உணர்ச்சிக்கு கொடுக்கிற மதிப்பை கூட நீ உண்மைக்கு கொடுக்க மறுக்கிற. ஒரு நாள் அவன் கூட வாழ்ந்தாலே போதும், அந்த நினைப்புலயே காலமெல்லாம் ஓட்டிடுவேன் அப்படி இப்படின்னு அன்னைக்கு பேசினேன். இன்னைக்கு என்னடான்னா காலமெல்லாம் அவன் கூடயே வாழ்ந்துடணும்னு பேராசைப்படுறியே.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு சொல்றேன். இந்த மண்ணில பிறந்த சாதாரண பெண் தானா? எமனோட போராடி புருஷன் உயிரை மீட்ட சாவித்திரி இல்லத்த நான் வெறும் சாந்தி தான். இவளுக்கு உண்மையோட போராடி கோர்ட்ல வாதாடி புருஷன் உயிரை மீட்கத்தான் தெரியும். இதையாத்த பேராசங்கிறீங்க.
இதையெல்லாம் நீ அவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டும் செஞ்சிருக்கலாமே.
அது வரைக்கும் அவர் உயிருக்கு ஆபத்து வராதுன்னு நாம என்ன ஒப்பந்தமா செஞ்சுக்க முடியும்? அதனாலதான் நான் அவரை அடைச்சு வச்சிருக்கேன். நிரபராதின்னு நிரூபிக்கிற ஆதாரத்தோட நான் அவரை உங்ககிட்ட அழைச்சிக்கிட்டு வரேன். ஆசீர்வாதம் வாங்க.
ஏன் நிலைமை உனக்கு புரிய மாட்டேங்குதேம்மா.
புரியுது அத்தை, நல்லா புரியுது. என் கழுத்துல விழுந்த மூணு முடிச்ச அவுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அவர் கழுத்துக்கு வர்ற நாலாவது முடிச்ச தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வித்தியாசம். விதியோட நாம ரெண்டு பேருமே விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஹலோ சாந்தி, ஹலோ.
ம், அதுக்கப்புறம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ம்,
ம், ஏன் இங்கெல்லாம் கூட்டம் ஒரே கூட்டமா இருக்கு?
சும்மா இருங்க, யாராவது பார்க்க போறாங்க.
அதான் பாஸ் இன்னைக்கு பாம்பே போறாருல.
அதான் அன்னைக்கே ஏர் டிக்கெட் வாங்கிட்டியே.
Okay okay.
இனிமே லாட்ஜுக்கெல்லாம் வரமாட்டா, ரொம்ப பயமா இருக்கு. அவர் போனதும் ஃபோன் பண்றேன், வீட்டுக்கே வந்துரு. ம்.
May I come in?
Yes.
Excuse me, I am Shanthi, dancer ஆனந்தோட sister.
ஓ, அமுதா சொன்னா நீங்க வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
I am busy. நான் பாம்பே போறதுக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்தீங்கன்னா.
நோ, எனக்கு இப்பவே பேசி ஆகணும்.
Yes, sit down.
Thank you.
Proceed.
என் அண்ணனை உங்க வீட்டு மாடியிலேருந்து தள்ளி விட்டு சாகடிச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு மட்டும் இல்ல, பத்திரிக்கை படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை கூட கொடுத்தாச்சு.
நோ, குற்றவாளி தப்பிச்சிட்டான்.
அருண் தப்பிச்சிட்டான்னு பேப்பர்ல படிச்சேன்.
நான் சொன்னது உண்மையான குற்றவாளி தண்டனையிலிருந்து தப்பிச்சிட்டான்னு. அருண் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், ஆனா நிரபராதி.
<laughs> கோர்ட்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டாச்சு.
சாமர்த்தியமா சாட்சிகளை தயார் பண்ணி நிரூபிச்சிட்டீங்க.
What you mean?
என் அண்ணனை கொன்னதே நீங்க தான். அந்த பழைய அநியாயமா அருண் மேல போட்டுட்டீங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் என்கிட்ட இருக்கு.
ஆதாரங்களா? அப்படின்னா நீ போக வேண்டியது போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே, ஏன் இங்க வந்த?
நீங்க போற இடம் தூக்கு மேடையா இருக்க கூடாதேங்கிறதுக்காகத்தான். குற்றத்தை ஒத்துக்கிட்டா கொஞ்ச கால ஜெயில் தண்டனையோட போயிடும்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற. போனா போகுது சின்ன பொண்ணு, அண்ணனை இழந்த ஆத்திரத்துல பேசுறேன்னு விட்டா
என்ன சுட்டுடுவீங்களா? சுடுங்க. ஒரு கொலைகாரனோட அறைக்கு தன்னந்தனியா இந்த ராத்திரி வேளையில இதையெல்லாம் எதிர்பார்க்காமலா வந்திருப்பேன். நான் இன்னும் இங்க பத்து நிமிஷம் இருந்தேன்னா என் லாயரோட போலீஸும் வந்துருவாங்க. இப்ப சுடுங்க. சுட மாட்டீங்க. தனியா இருக்கும்போது என்ன சுட்டுட்டா பழைய போட மூணாவது ஆள் இல்லையே மாட்டிப்போமேன்னு யோசிக்கிறீங்களா?
போதும், நிறுத்தடி. உன் அண்ணன் பெரிய யோக்கியன் பாஸ்டர்ட். என் பொண்டாட்டி கைய பிடிச்சு இழுத்த அவனை ஒரு முறை தான் கொலை செய்ய முடிஞ்சதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
உங்க பொண்டாட்டியா ஏன் அண்ணன் கைய புடிச்சு இழுத்தாரா? பேஷ். ஆனா அதையே நீங்களும் அவங்களும் கோர்ட்ல சொல்லல. உங்க உத்தம பத்தினிய ஊரே பார்த்து சிரிச்சிட போதேன்னு பயந்துட்டீங்களா? மிஸ்டர் சங்கர், இந்த செயினை பாருங்க. இத உங்க உத்தம பத்தினி பாபாலால் நகைக்கடையில வாங்கி என் அண்ணனுக்கு பிரசன்ட் பண்ணது, காதல் காணிக்கையா. இதுக்கே ஆத்திரப்பட்டா எப்படி? இன்னொரு உண்மையை சொல்றேன், லிசன்.
உத்தம பத்னி அமுதா உங்க பி ஏ ரவிக்கு போன் பண்ண போறா. அவன் உங்க வீட்டுக்கு வர போறான். உங்க உத்தம பத்னியோட உல்லாசமா இருக்க போறான். அவன் கழுத்துல எந்த மாதிரி லவ் டாலர் இருக்கலாம்?
Stop it. இன்னொரு கொலை செய்ய என்ன தூண்டாத.
கொல்ல போறது என்னையா இல்ல உங்க உத்தம பத்தினியையா? நேர்ல பாக்குற துணிவு உங்களுக்கு இருந்தா இப்பவே என் கூட வாங்க.
Okay, we will see.
Program ஆரம்பிக்கிறதுக்கு நேரமாச்சு, இன்னும் அருண் வரலையே.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அருண் நிச்சயமா வந்துருவாரு.
Come on quick.
என் வீட்டுக்காரோட நீ அதிகமா தண்ணி அடிப்ப போல இருக்க.
எப்பவாவது இந்த மாதிரி அக்கேஷன் கிடைச்சா தானே.
என் புருஷன் என் நேரம் வானத்துல பறந்துட்டு இருப்பாரு, நீ தண்ணியில மிதந்துட்டு இருக்க.
ஏய் அயோக்கிய நாயே,
சும்மா கத்தி கலாட்டா பண்ணாதீங்க. உங்க கையால தனத்தை பார்த்து கை கொட்டி சிரிக்க போறாங்க.
என்னடி சொன்ன?
விடு என்ன. ஒரு கொலை குத்தத்துல இருந்தே உன்னை நான் காப்பாத்திருக்கேன்.
கொலை செய்யற சூழ்நிலையை உருவாக்கினவளே நீ தானடி.
ஆமா, உன் முட்டாள்தனத்தை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன். அதை ஏன் இப்ப சொல்றேன்னா, என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
நிறுத்தடி உன் கதைய.
சங்கர், ஆத்திரப்படுறியா? சம்பாதிக்க தெரிஞ்ச உனக்கு சந்தோஷமா இருக்க தெரியலையே. Take it easy. சோரம் போன பொண்டாட்டி கூட ஒரு விதத்துல ஸ்டேட்டஸ் சிம்பிள் தான்.
Stop it nonsense.
நீ எங்க போற, என்ன பண்ற, யாரோட இருக்கேங்கிறத பத்தி எல்லாம் எப்போது நான் கவலைப்பட்டிருக்கேனா? அதே மாதிரிதான் நீ இருக்கணும்.
என்னடி சொன்ன? உன்னை உயிரோட விட்டா ஊரு தாங்காது.
என்ன ஏதாவது பண்ண ஆனந்த் கொன்னது நீதானே போலீஸ்ல சொல்லிடுவேன்.
அதை தாண்டி நானே செய்ய போறேன். தூக்குல தொங்க தயாராகிட்டேன். உன்னையும் கொன்னுட்டு போனா என்ன என்ன ரெண்டு தடவையா தூக்குல போட போறாங்க. ஏய், தைரியம் உன்னை விட்டு வைக்க கூடாது. வாடி வாடி, அவன மாதிரிய உன்னை அனுப்பிடுறேன். ஏய், தொலைஞ்சு போ.
ஒரு பாவத்துக்கு பரிகாரம் தேடிட்டேன், இன்னொரு பாவத்துக்கு பரிகாரம் தேடணும். என் உயிர் போறதுக்குள்ள அருணை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். Come on.
Doctor, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
எனக்கா? Excuse me.
Doctor, நான் தான் நான் தான் அருண் பேசுறேன்.
அருண், எங்கப்பா இருக்க?
பக்கத்துல பப்ளிக் பூத்ல இருந்தா பேசுறேன்.
இங்க ஒரே குழப்பமா இருக்கு. நீ வரலன்னு பெரிய கலாட்டா ஆயிடும்.
Don't worry doctor, நிகழ்ச்சி எப்படி நடக்கும்? ஃபர்ஸ்ட் பெல் கொடுக்க சொல்லுங்க. நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
போலீஸே ஏமாத்துற அளவுக்கு புத்திசாலின்னு உன்னை பத்தி நீ ரொம்ப அதிகமாவே நினைச்சிட்டு இருக்க.
என்னை பத்தி தப்பா நினைக்கிறீங்க.
இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்ததுதான் தப்பு. இனிமே அந்த தப்ப பண்ண மாட்டேன். மிஸ்டர் ஸ்ரீகுமார்,
எந்த நிமிஷமும் என்னை கைது செய்வீங்கன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நான் கொடுத்த வாக்க காப்பாத்த கடைசி சந்தர்ப்பம் இதுதான். தூக்குல போறதுக்கு முன்னாடி இந்த நல்ல காரியத்தை செய்ய விட்டா அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் சேரும்.
புண்ணியமா? உனக்கு புண்ணியம் பார்த்ததுனாலதான் என் கண்ணியத்தையே சந்தேகப்பட்டுட்டாங்க.
அம்மா.
பத்து மாசம் உன்னை வயிற்று சிறையில வச்ச குத்தத்துக்காக பாச விலங்கிட்டு என்ன மடக்க பார்க்காத.
இல்லம்மா, அம்மாவா இருந்த கொஞ்ச நாள்ல கண்டிப்பா மட்டும்தான் காட்டினீங்க. துளி கூட பாசத்தையோ அன்பையோ காட்டவே இல்லை. எனக்காக கூட வேண்டாம், அந்த குழந்தைக்காக இப்போவாது அந்த தாய்மையை காட்டுங்க பிளீஸ். என்ன என்ன பாட விடுங்க.
சரி.
உதய கீதம் பாடுவேன், உயிர்களை நான் தொடுவேன்.
உதய கீதம் பாடுவேன், ஒலிகளில் பூத்தொடுப்பேன். உலகமெல்லாம் மறந்து போகும், மரணம் கூட இறந்து போகும், குழந்தைக்காகவே உதய கீதம் பாடுவேன், உதய கீதம் பாடுவேன். பிள்ளை நாளை பார்க்குமே, என்னை எங்கே என்று கேட்குமே, கண்கள் நீரை வார்க்குமே, அது சிந்தும் கண்ணீர் தீர்த்தமே. தோளில் மாலை மாலையில் தூக்கு மேடை காலையில் அழுகின்ற உள்ளங்களே வாழ்க வாழ்கவே. உதய கீதம் பாடுவேன், உயிர்களை நான் தொடுவேன். உலகமெல்லாம் மறந்து போகும், மரணம் கூட இறந்து போகும், குழந்தைக்காகவே உதய கீதம் பாடுவேன், உதய கீதம் பாடுவேன். கண்ணே தீரும் சோதனை, இரு கண்ணில் என்ன வேதனை, தந்தேன் எந்த ஜீவனை, என் சாவில் கூட சாதனை. நாளை நானும் போகிறேன், உன்னில் நானே வாழ்கிறேன். பூ போன்ற வாழ்க வாழ்கவே. உதய கீதம் பாடுவேன், உயிர்களை நான் தொடுவேன். உலகமெல்லாம் மறந்து போகும், மரணம் கூட இறந்து போகும், குழந்தைக்காகவே உதய கீதம் பாடுவேன், உதய கீதம் பாடுவேன்.
யாரும் கூட்டம் போடாதீங்க, எல்லாரும் கலைஞ்சு போங்க.
தப்பிச் சென்ற கைதி அருணை தன் மகன் என்றும் பாராமல் சரணடைய செய்த superintendent of prisons Missus Leela சௌத்ரியின் கடமை உணர்வை இந்த கோர்ட் மனமாற பாராட்டுகிறது. அருண் தப்பிச் செல்ல தூண்டுதலாகவும் துணையாகவும் இருந்த அவர் மனைவி திருமதி சாந்தி தண்டனைக்குரியவர்தான். இருப்பினும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து ஒப்புதல் வாக்குமூலம் பெற அவர் எடுத்துக்கொண்ட சிரமத்தை மனதில் கொண்டு அந்த இளம் மனைவியை கோர்ட் எச்சரித்து மன்னிக்கிறது. அருண் நிரபராதி என தெளிவாக தெரிவதால் அவரை விடுதலை செய்ய கோர்ட் உத்தரவிடுகிறது.
பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலரே.
உன் பாடலை நான் கேட்கிறேன்.